அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இலங்கை திருகோணமலை பத்ரகாளி அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். திருகோணமலை பத்ரகாளி அம்மனுடைய அருளால் சுமங்கலிகள் தீர்க்க சுமங்கலிகளாக இருக்கவும், தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை ஏற்படவும், குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் மார்கழி மாதம் ஐந்தாம் நாள். இன்று மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிஷம் வரை பஞ்சமி திதி உள்ளது. அதன் பின்னர் சஷ்டி திதி உள்ளது. இன்று அதிகாலை ஐந்து மணி ஏழு நிமிஷம் வரை ஆயிலை நட்சத்திரமும் அதன் பின்னர் மக நட்சத்திரம் உள்ள நாள். நாளை சஷ்டி விரத நாள். இன்று அதிகாலை ஐந்து மணி ஏழு நிமிஷம் வரை சித்தயோகமும், காலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிஷம் வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் மரண யோகம் உள்ள நாள். இன்று பூராடம் மற்றும் உத்திராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகுகாலம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரையும், குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷராசி என்பர்களே, மனதில் சில குழப்பங்கள் வரக்கூடிய நாள். சில விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்காமல் தடுமாற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக இருக்கும். பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வீடு, இடம், நிலம், மனை, காணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். கலைத்துறையினருக்கு பயணங்கள் நன்மையை தரும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு அல்லது சொந்த ஊருக்கு வருபவர்களுக்கு அனுகூலமான நாள். அரசு ஊழியர்கள் அல்லது அரசாங்க ஊழியர்கள் பணியின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். கவனம் சிதறாமல் பணியாற்ற வேண்டிய நாள். சக ஊழியர்களை உங்களுக்கு எதிரிகளாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் வாய்ப்பு உள்ளது. திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால், கல்யாண மண்டபம், கன்வென்ஷன் சென்டர் போன்றவை நடத்துபவர்களுக்கு புது புக்கிங்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். அக்வாரியம் நடத்துபவர்கள் மற்றும் ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். மாணவர்கள், குறிப்பாக என்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு. வாராகி அம்பாளை வெள்ளை நிற வஸ்திரம் சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. ரிஷபராசி அன்பர்களே, நலமான நாள். ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு மருத்துவ செலவுகள் குறையும். தாய் தந்தை வழியிலே சிலருக்கு சில பிரச்சனைகள் வந்து போகும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். சொந்தமாக வாகனம் வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. மீடியா, சோஷியல் மீடியாவில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலமான நாள். சிலருக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைக்கான வாய்ப்புள்ள நாள். வெளிநாட்டிலே டிரைவராக பணியாற்றுபவர்களுக்கு வேறு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. கெமிக்கல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்டீல் இரும்பு வியாபாரம் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. ஸ்ரீ சரபேஸ்வரருக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மிதுன ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். சூரிய பகவானால் தொழில் வியாபாரத்திலே சில தடைகள், டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புள்ள நாள். கலைஞர்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகளிலே சில இழுபறிகள் ஏற்படும். அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மாணவர்கள், குறிப்பாக ரிசர்ச் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மற்றும் மரைன் இன்ஜினியரிங் படித்துவிட்டு வேலை தேடும் சில மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளிநாட்டிலே ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொது வாழ்விலே இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு கட்சி தலைமையிடமிருந்து நல்ல தகவல்கள், செய்திகள் எல்லாம் வந்து சேரும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் நடத்துபவர்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டு. ஃப்ரான்ச்சைசி சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் உள்ளது. சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். காதலர்களுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாருக்கு பச்சை நிற வஸ்திரம் சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடக ராசி அன்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். வியாபாரம் தொழிலிலே சிலருக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நகைக்கடை வைத்திருப்பவர்கள், அடகு கடை வைத்திருப்பவர்கள், டெக்ஸ்டைல்ஸ் கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் உண்டு. ஜிம் ட்ரைனராக இருப்பவர்கள், அத்லெட்டிக் ஸ்போர்ட்ஸ் கோச்சாக இருப்பவர்கள், பியூட்டிஷியனாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு அல்லது சொந்த ஊருக்கு வருபவர்களுக்கு அனுகூலமான நாள். ஏர்போர்ட், ஹார்பர் மற்றும் ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எக்ஸ்ட்ரா கேர் எடுக்க வேண்டிய நாளாக உள்ளது. சாப்பாடு உணவு விஷயத்திலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சிலருக்கு ஃபுட் அலர்ஜி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ள நாளாகவும் உள்ளது. தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்கள், கிளினிக் நடத்துபவர்கள், ஃபார்மசி வைத்திருப்பவர்கள், மெடிக்கல் லேபரேட்டரி வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும், பயன்படுத்திக்கங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேய பெருமானை ஹனுமன் சாலிசா பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. சிம்ம ராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், விட்டு கொடுத்து போகிறது நல்லது. டைவர்ஸ் அப்ளை செய்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த செய்தி வந்து சேரும். அது மாதிரி மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வரன் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ப்ரொஃபைல் வெரிஃபிகேஷன் பண்ணுவதிலே எச்சரிக்கை தேவை. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். நண்பர்கள் வழியிலே நன்மைகள் உண்டு. வெளிநாட்டிலே ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், பார் வைத்திருப்பவர்களுக்கு லாபகரமான நாளாக இந்த நாள் உள்ளது. சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்கள் மற்றும் லா ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நல்ல ஒரு நாளாக இந்த நாள் உள்ளது. ஆன்மீகவாதிகளுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். மாலை நேரத்தின் பின்னர் தாய் தந்தையரின் ஆரோக்கிய விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், நியூராலஜி ப்ராப்ளம் உள்ளவர்கள் எல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை கந்தசஷ்டி கவசம் பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். இழுபறியா இருந்த சில விஷயங்கள்லாம் நடக்கும். உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். அரசு அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். அரசு ஊழியர்களுக்கு அற்புதமான நாள். சிலருக்கு எதிர்பார்த்த ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இப்பொழுது நடக்கும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் வந்து போகும். இன்சூரன்ஸ் செக்டரில் இருப்பவர்களுக்கு டார்கெட்டை அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. வெளிநாட்டிலே ஐடி கம்பெனிகளிலே பணியாற்றுபவர்களுக்கு அற்புதமான நாள். நீண்ட நாளாக பெண்டிங்காக இருந்த ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இப்பொழுது நடக்கும்.
வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புபவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் உள்ளது. ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கு அற்புதமான நாள். நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சாப்பாட்டு விஷயத்திலே கண்ட்ரோல் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடாக ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு உள்ளது. ஸ்ரீ சரபேஸ்வரரை வில்வம் இலை சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. துலாம் ராசி அன்பர்களே, சின்ன சின்ன யோகங்கள் வரக்கூடிய நாள். குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் பணவரவிலே பிரச்சனை இருக்காது. லக்ஸரி ஐட்டம்ஸ் வாங்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு யூசேஜில் கவனம் தேவை. மாலை நேரத்தின் பின்னர் கணவன் மனைவியிடையே சில பிரச்சனைகள் வந்து போகும். மூன்றாம் நபர் தலையீட்டை தவிர்ப்பது நல்லது. டைவர்ஸ் அப்ளை செய்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த செய்தி வந்து சேரும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது ஆரோக்கிய விஷயத்திலே கவனம் தேவை. ஃபார்மசி நடத்துபவர்கள், மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்கள், மெடிக்கல் லேபரட்டரி நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவர்களுக்கு உடல்நிலையிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சர்ஜரி அல்லது ஆப்ரேஷன் செய்து கொண்டவர்களுக்கு அற்புதமான நாளாக இந்த நாள் உள்ளது. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு திறமை நல்லபடியாக வெளிப்படும். கலைஞர்களுக்கு பயணங்கள் இனிமையாக அமையும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு உங்களுடைய புது மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி மூலமாக நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனை சரணகோஷம் பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிகம் ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் உண்டு. ஆரோக்கிய விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். கலைஞர்களுக்கு அற்புதமான நாள். சினிமா சின்னத்திரையில் கலைஞர்களாக இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். டப்பிங் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், டெக்னீஷியனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. மாலை நேரத்தின் பின்னர் தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சில விஷயங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வீட்டிலே இருந்த குழப்பங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். மாணவர்கள், குறிப்பாக மருத்துவத்துறை மாணவர்கள், மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாளாக இந்த நாள் உள்ளது. வெளிநாட்டிலே சென்று படிக்க விரும்பும் மாணவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். பாஸ்போர்ட், விசா மற்றும் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ப்ராசஸ் செய்வதற்கு அற்புதமான நாளாக இந்த நாள் உள்ளது. வெளிநாட்டிலே சூப்பர் மார்க்கெட் வைத்திருப்பவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், மினிமார்ட் நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை சிவபுராணம் பார்வை வழிபடுவது நல்ல பலனை உங்களுக்கு தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. தனுசு ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்க வேண்டிய நாள்.
சிலருக்கு திடீர் விரயங்கள் ஏற்படும். செலவு விஷயத்தில் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்குது. மாலை நேரத்தின் பின்னர் வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கவனமாக இருக்கணும். முடிந்தால் இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. வீட்டிலே சில திடீர் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. விட்டு கொடுத்து போக வேண்டிய நாளாக உள்ளது. சகோதர வழியிலே திடீர் செலவும் உண்டு. நண்பர்களால் நன்மை உண்டு. வெளிநாட்டில் வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. கம்பெனி விட்டு வேறு கம்பெனி மாற நினைப்பவர்களும் அதற்கான முயற்சியிலே நீங்கள் ஈடுபடலாம். அரிசி கடை வைத்திருப்பவர்கள், எண்ணெய் கடை வைத்திருப்பவர்கள், ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்கள், மளிகை கடை வைத்திருப்பவர்கள், நடைபாதை வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடாக காளியம்பாள் வழிபாடு உள்ளது. காளியம்மனை சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகரம் ராசி அன்பர்களே, இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற சனி பகவானால் ஆரோக்கிய விஷயத்திலே சில பிரச்சனைகள் வந்து போகும். கவனமாக இருக்க வேண்டிய நாளாக உள்ளது. ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சித்தா, ஆயுர்வேதம், யுனானி, ஹோமியோபதி, வர்மா போன்ற மருத்துவம் செய்கின்ற மருத்துவர்களுக்கு அற்புதமான நாளாக இந்த நாள் உள்ளது. நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் உங்களுக்கு கிடைக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு பணவரவு உண்டு. வெளிநாட்டிலே டிரைவராக பணிபுரிபவர்களுக்கு நல்ல வேறு வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கும் அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. கணவன் மனைவி இடையே மகிழ்ச்சியான நாள், அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகர் பெருமானை அருகம்புல் சாத்தி வழிபடுவது கூடுதல் நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கும்பராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே எடுத்த முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். வரன்கள் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவியிடையே ஆரோக்கியமான நாள். சின்ன சின்ன வாதங்கள் விவாதங்கள் வந்தாலும் நல்லபடியாக இருக்கும். பிள்ளைகளுடைய விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் நடத்துபவர்களுக்கு நல்ல லாபம் உண்டு. இம்போர்ட், எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. புது வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து சேரும். ஃப்ரான்ச்சைசி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய முயற்சியிலே நல்ல பலன் கிடைக்கும்.
தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மாலை நேரத்தின் பின்னர் நண்பர்கள் வழியிலே நன்மை உண்டு. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. குரு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற பட்டு வஸ்திரம் சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. மீனராசி அன்பர்களை, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். சூரிய பகவானால் சில பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். ஆரோக்கிய விஷயத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்கள், மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். சினிமா ப்ரொடியூசராக, சின்னத்திரை ப்ரொடியூசராக இருப்பவர்கள், சினிமாவில் டிஸ்ட்ரிபியூட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் வரவேண்டிய பணபாக்கிகளிலே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். மாலை நேரத்தின் பின்னர் குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். காய்ச்சல், சளி போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் இனிமையாக இருக்கும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். கல்வி நிறுவனங்கள், எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் வேலை பார்க்கும் ஆசிரியர்களாக இருப்பவர்கள், ப்ரொஃபஸராக, டீனாக, லெக்சரராக, அட்மினாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலமான நாளாகவும், சிலருக்கு புது பொறுப்புகள் எல்லாம் வந்து சேருகின்ற அற்புதமான நாளாகவும் இந்த நாள் உள்ளது. இன்று உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிரா தேவி வழிபாடு. பிருத்திங்கிரா தேவியை சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது கூடுதல் நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் நீங்கள் நினைக்கின்ற காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்க மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்ளுகின்றோம். நன்றி, வணக்கம்.